ஆமாம்மா.
என் தாயான ஈஸ்வரி பார்வதி,
கூப்பிட்டேல அந்த கொஞ்சம் படி.
என் தாயான அன்னையவள் அம்மா பார்வதி அம்மா, அவ அழகு பார்வதி அம்மா, ஆனந்தமா வாராளம்மா அன்னை துர்க்கை அம்மா.
ஆமா. அம்மா துர்க்கை அம்மா, அழகு துர்க்கை அம்மா,
போடுங்கம்மா ஒரு குலவ நம்ம துர்க்கை அம்மா, போடுங்கம்மா ஒரு குலவ நம்ம துர்க்கை அம்மா, பொன்னான மணி கொலவ அழகு துர்க்கை அம்மா.
அம்மா துர்க்கை அம்மா, அழகு துர்க்கை அம்மா, ஆனந்தமா ஆடி வர அம்மா துர்க்கை அம்மா.
மஞ்சள் நிற பட்டோடுத்தி நம்ம பார்வதி அம்மா, மஞ்சள் நிற பட்டோடுத்தி நம்ம ஈஸ்வரி அம்மா, வாராளே அன்னையவள் அழகு துர்க்கை அம்மா. குங்கும பொட்டுக்காரி நம்ம துர்க்கை அம்மா, குங்கும பொட்டுக்காரி நம்ம துர்க்கை அம்மா, அழகு துர்க்கை அம்மா. வீரப்பனா விரிசடையா எங்க துர்க்கை அம்மா, வீரப்பனா விரிசடையா எங்க துர்க்கை அம்மா, விளையாடி அன்னையவள் விளையாடி வாராளம்மா அழகு துர்க்கை அம்மா. போடுங்கம்மா ஒரு குலவ நம்ம துர்க்கை அம்மா, போடுங்கம்மா ஒரு குலவ நம்ம துர்க்கை அம்மா, பொன்னான மணி கொலவ அழகு துர்க்கை அம்மா. குங்கும நாயகனா எங்க துர்க்கை அம்மா, குங்கும நாயகனா எங்க துர்க்கை அம்மா, விளையாடி வாராளம்மா அழகு துர்க்கை அம்மா. கண்ணா கண்ணா உருட்டுவாரா எங்க துர்க்கை அம்மா,
அண்ணன் சாமிக்கு வேண்டி கட்டி விட்டுருக்காங்க.
எங்க துர்க்கை அம்மா, ஆடி ஓட வருவாளா அழகு துர்க்கை அம்மா.
அம்மா துர்க்கை அம்மா, அழகு துர்க்கை அம்மா, ஆனந்தமா ஆடி அம்மா துர்க்கை அம்மா.
கொண்டழகா எங்க நெஞ்சிலே குடியிருப்பா நம்ம துர்க்கை அம்மா.
போடுங்க போடுங்க. அம்மா துர்க்கை அம்மா, அழகு துர்க்கை அம்மா, ஆனந்தமா
ஓடி வாரா ஆடி வாரா எங்க துர்க்கை அம்மா, ஓடி வாரா ஆடி வாரா எங்க துர்க்கை அம்மா, விளையாடி வாராளம்மா அழகு துர்க்கை அம்மா.
அம்மா துர்க்கை அம்மா, அழகு துர்க்கை அம்மா, ஆனந்தமா ஆடி
மஞ்சளிலே குடியிருப்பா எங்க துர்க்கை அம்மா, மஞ்சளிலே குடியிருப்பா எங்க துர்க்கை அம்மா, மங்காத ரூபிணியா அழகு துர்க்கை அம்மா.
அம்மா துர்க்கை அம்மா, அழகு துர்க்கை அம்மா, ஆனந்தமா ஆடி அம்மா துர்க்கை அம்மா.
ஆடோ வாரா ஆடோ வாரா ஆதி சக்தி என்ன அந்த துர்க்கையம்மா வரமாட்டாங்களே?
வருவா, நல்லா அழைக்கணும்.
அப்படியா?
ம், வருவா வருவா.
ஏதாய் துர்க்கையம்மா, உனக்கு என்ன குறை இருக்கு, எந்திரிச்சு வா.
ம், வந்துரும்.
அப்படி இருக்கின்ற வேளையிலே என் தாயான துர்க்கையம்மாள், அழகு துர்க்கையம்மாள் வந்து இந்த இடத்திலே அருள் பாவிக்க வேண்டும் என்பதற்காகவே திருமணம் வெகு சிறப்பான முறையில் நடந்தேறியது.
ஆமாம்மா, ஆமா ஆமா, சாபாஸ்.
சரி, திருமணம் முடிஞ்சிச்சு, போமா வீட்டுக்கு.
ஆமா, எங்க போக? இனிமே தான் அப்பன் என் அப்பன் பிறக்கணும். இந்த ஊரை காத்து வரக்கூடிய உத்தம தெய்வம், பத்தினி தெய்வம், காவல் தெய்வம், பேசும் தெய்வம்.
அப்படியா? சரி, காவல் தெய்வம். ஆ ஆமா.
ஆமா, கொம்பு மாட சாமி. ஆமா, கையெடுத்து கும்பிட்ட மக்களுக்கு பொண்ணும் பொருளும் அழைக்கக்கூடிய பொண்ணு மாட சாமி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி சாமி கோபக்காரன், பொண்ணு மாட சாமி பொண்ணு பொருளும் கொடுக்கக்கூடியவர்.
பார்வதி அம்மாள் ஆ கொடுக்கிறவர்.
அதனால பொண்ணும் பொருளும் உங்களுக்கு வேணும்னா அந்த பொண்ணு மாட சாமிங்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத இருந்து கதையை கேட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில நல்லது ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
ஆ பொன்மாடசாமி, கொம்பு மாடசாமி பெயர் எப்படி வந்தது?
ஆமா ஆமாம்
நம்ம அப்பனான சுடலை மாடசுவாமி அழைத்தார்.
ஆமா.
மகனே மாயாண்டி, அப்பா வணக்கம்,
ஏய் ஆ வணக்கம் சுவாமி.
நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆமா, செய்கின்றேன் மகனே, சென்று வா.
உத்தரவிடுங்கள். மகனே, நீ தாருகாபுரம் சென்று வேள்வியை அணைத்து விட்டு வா என்று அனுப்புகின்றார்.
சரி.
தாருகாபுரம் நோக்கி பாய்ந்து வருகின்றார்.
ஆமாம்
வேகமாகவே பாய்ந்து வீச்சருவாள் கையிலெடுத்து வேகமாக சுடலை மாடசாமி வந்த வேளையிலே,
ஆமா ஆமா, வந்த வேலையில பார்த்தான் நற்கராஜன்.
ஆஹா பேரப்பிள்ளை ஆ என்று
வா பேரப்பிள்ளை வா, பேரப்பிள்ளையோ நீ வாரியா, உனக்கு என்ன கொடுத்த நீ என்ன அடங்குன்னு எனக்கு தெரியும்.
உடனே
ம், நீ வா, உனக்கு நான் வச்சிருக்கேன் பாரு.
ஒரு கோட்டை அரிசி வாங்கி ஒரே வடப்பாக போட்டு முட்டையோடும் சேர்த்து முருங்கைக்காயும் படைப்பேற்றி மாமிச படைப்பேற்றி பொங்கி பொறித்து என்னையா
ஆமா, அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம கட்டையில விருந்து
நல்ல பச்சை மண்ணே மேற்கொண்டு காடதிலே மாண்டவேடாதையா
ஐயா.
அத்தனை அப்படியே வேட்டையாட சென்றானோ
அவன் எந்த இதுல எந்த இதுல அவன் வந்து வீக்னஸ் இருக்காங்கன்னு பார்த்து எல்லாருக்கும் அப்படியே அமர வச்சிருக்கான்.
அமர வைத்து விட்டான்.
அதனால இவங்களை நம்பி நமக்கு பிரயோஜனம் இல்லை. நம்ம புள்ளியை நம்பி நமக்கு பிரயோஜனம் இல்லை.
வேர்வையில் இருந்த சிவபெருமான் வேர்வை வலித்து போட்டார்.
ஆமா, அப்படி சிவபெருமான் நெத்தி வேர்வையை வலிச்சு எடுத்து உடம்பெல்லாம் வேர்வையை வலிச்சு எடுத்து வேர்வையில ஊத்துகின்ற வேலையிலே
வேர்வை புத்திரன் வீச்சர்வாளோடு வந்தார்.
வேர்ச்சி அப்படி வீச்சல்வானோடு
ஆ வேர்வை புத்திரன் வந்து பிறந்து விட்டார்.
எப்படி எப்படி பிறக்கின்றான்?
வீச்சருவா கொண்டவன் வேர்வை புத்திரன் வாரான். வேர்வை நல்ல மகனாவான் ஆடி ஓடுவான் வரமா வாரான் அவதாரமா வாரான். வேர்வை புத்திரன் ஓடி வேகமாக தானோ கைலாசம் தன்னை காட்டி வேர்வை புத்திரன் வீச்சருவா கொண்டு வந்தான். வேகமாக ஓடி வாரான். வேகமாக வந்த வேகத்திலே வந்த வேகத்திலே யாரை வெட்டி வீழ்த்தினான்?
ஆமா, சரி. ஆமா, ஏற்கனவே சொல்லித்தான் விட்டாரு.
ஆ
ஆமா, உனக்கு வேற உத்திரம் பேரு, நீ இதுக்கு முன்னாடி போன உன் அண்ணன்மார் எல்லாம் ஒருத்தன் சாப்பாட்டுறாமன் ஆயிட்டான், இன்னொருத்தன் ஆட்டம் பார்த்துக்கிட்டு அலைதான்.
ஆமா, அவர்களெல்லாம் ஆமா அவங்கவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உன்னை தடுக்க வருபவர்களை நீ வெட்டி வீழ்த்தி விட்டு வேள்வி அணைத்து வா
நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எதுக்கு எவன் வந்தாலும் பரவாயில்ல, ஒரே வெட்டா வெட்டிட்டு வந்ததை நான் பாத்துக்கிறேன்.
என்று சொன்ன போது
சிவபெருமான் சொன்ன வேலையிலே வேறு உத்தரனாகப்பட்டவன்.
தடுக்க வந்த தர்க்கராசன் அவன் வெட்டி வீழ்த்தினான். பெண்ணாரையோ வெட்டி அங்கே வீழ்த்தி விட்டான். நாயகன பெருமானையோ அவனையோ வெட்டி வீழ்த்தி முருகனையே வெட்டும் போது மயில் மீது பறந்து விட்டான். பறந்தாரே வேர்வை புத்திரன் உடலமான அருகே வந்து சுடலையுமே வெட்டி வீழ்த்தி அதை அணைத்து விட்டார். அப்பொழுதே வேகமாக தடுக்க வந்தோர்கள் தர்க்கராசன், தார்காவல்லி, சுடலை மாடன், விநாயக பெருமான்.
ஆமா. சரி. வள்ளி, மாடன், பெருமான்.
ஆனால் முருகப்பெருமானை மட்டும் வெட்ட முடியல.
ஏன் முடியல?
பச்சை மயில் வாகனத்தில் பறந்து விட்டார்.
ஆமா, வேற ஒருத்தர் அருவாளை வச்சுக்கிட்டு வரக்குள்ள இவர் டக்குன்னு மயில் மீது ஏறி பறந்து விட்டார்.
இவருக்கு மயில் வாகனம் இருக்கு.
ஆமா.
ஆனால் பிள்ளையாருக்கு வாகனம் பெருச்சாளி,
என்ன? ஆமா, பெருச்சாளி மிக சிறியது.
அதுல பறந்து செல்ல முடியுமா?
முடியுமா?
அப்படி இருக்கின்ற வேளையிலே என்ன நடக்கப் போகிறது?
வேலையிலே என்னம்மா?
அத்தனை பேர்களும் வெட்டுண்டு கிடக்க.
ஆமா, தர்க்கராசனை வெட்டியாச்சு.
ஆ,
வேலி வளர்த்தவன் தர்க்கராசன்.
ஆமா,
அவன் தான் யாரா மாற போறான்?
யாராக மாறப்போறான்?
நம் குலத்தை காக்கக்கூடிய ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆண்டு வந்த
ஆமாம், அரச மாமன்னன் தர்க்கராசனாகப்பட்டவனோ, தாரகாவல்லி பெண்ணானவளோ, சுடலை மாடசாமி வெட்டுண்டவரோ, விநாயக பெருமானோ,
ஆமாம், ஆமா, ஆமா, ஆமா. யாரெல்லாம் என்னென்ன ரூபம் இனிமே மறுபடி கிடைக்குங்கிறது இப்பதான் கிளைமேக்ஸ்.
ஆ,
கவனமா கேட்கணும்.
பார்வதி அம்மாள் தான் இனிமேல் துர்க்கையாக மாறப்போகிறாள்.
இனிமே தான் துர்க்கையா மாற போற.